சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இந்து மதத்தினுடைய சிறப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி ஒரு ஆஸ்பெக்ட் பார்க்கலாம். யுஎன்ஓ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன், உலக உலக நாடுகள் அனைத்தும் சேர்ந்த ஒரு உலக நாடுகள் சங்கம். அதில் ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட் இருக்குது யுனெஸ்கோ செக்ஷனில். அது பலவித ஆராய்ச்சிகளும் பண்ணுது. அதில் கிரிமினாலஜி, குற்றவியல் பற்றி ஒரு செக்ஷன் இருக்குது. அவங்க ஒரு ஆய்வு நிகழ்த்தியிருக்காங்க. அந்த ஆய்வில் உலகிலே குற்றங்கள் அதிகமாக நிகழக்கூடிய நாடுகள் எவை அப்படின்னு ரிசர்ச் எடுத்திருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, அந்தந்த நாட்டு சிஐடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிப்போர்ட் வாங்குறாங்க. என்ன விதமான குற்றங்கள் அடிக்கடி வருது, எந்த ஏரியாவில் வருது அப்படின்னு. அப்போ உலக நாடுகள் எல்லா நாடுகளுடைய அறிக்கையும் வச்சு ஸ்டடி பண்ணாங்க. பண்ணிவிட்டு அவங்க ஒரு முடிவு அறிக்கை வெளியிட்டாங்க. உலகிலேயே மிக அதிகமாக குற்றங்கள் நிகழும் நாடு வெனிசூவலா போன்ற நாடுகள் மேல்நாட்டில் இருக்குது. உலகிலேயே மிக குறைவான குற்றங்கள், விவாகரத்து, கொலை, கற்பழிப்பு இதெல்லாம் மிக குறைவாக நிகழக்கூடிய நாடு இந்தியா என்று கண்டறிந்திருக்கிறார்கள். இங்கேயும் நடக்குது, எல்லா குற்றமும் இங்கேயும் நடக்குது. ஆனால் ஒப்பு நோக்கி பார்த்தால் மிக குறைவான குற்றங்கள் இங்கே நிகழ்கின்றன. இப்போ மேல்நாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறி பொட்டுக்கடலை விற்கிற மாதிரி எல்லாருக்கும் துப்பாக்கி விற்கிறாங்க. யார் வேணாலும் போய் துப்பாக்கி வாங்கிக்கலாம், பையில வச்சுக்கலாம். இங்கே நம்ம நாட்டில் அப்படி இல்லை. ஒரு துப்பாக்கி வாங்கணுன்னா அதுக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ணணும், ஏன் எதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி. பல பேர்கிட்ட நீங்கள் வந்து அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு வரணும், அப்போ தான் உங்களுக்கு துப்பாக்கி கிடைக்கும். அங்கே அப்படி இல்லை. இதனால் என்ன ஆகுது, சும்மா ரோட்டில் போகிறவங்க ஒருத்தன் மேலே வந்து இடிச்சிட்டா கூட you cannot get away just like that man after doing this டப்பான்னு சுட்டு விட்றான். அங்கே சர்வசாதாரணமாக இருக்குது.
இப்போ அதை யோசித்து பார்க்கையில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, குற்றங்கள் செய்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், இந்தியர்களுக்கு தைரியம் இல்லை, அவங்கெல்லாம் பேடிகள், பயந்தோழிங்க, அதனால் அதிகமாக கொலை, கற்பழிப்பு, திருட்டெல்லாம் பண்ணுறதில்ல, அப்பாவி பசங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்திய இராணுவமானது ஒவ்வொரு யுத்தத்திலும் வெற்றி பெறுகிறதே எப்படி? பேடிகள் வாழக்கூடிய ஒரு நாட்டிலே படை மட்டும் எப்படி வீரமாக இருக்கும்? இந்திய காவல்துறை எவ்வளவோ சாதனைகள் செய்து காட்டியிருக்க, அது எப்படி? அப்போ அப்படி இல்லை, அது இல்லை காரணம், வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். அது என்னது என்று பார்க்குற போது அதனுடைய ரகசியம் எங்கே இருக்குதுன்னா, இந்திய நாட்டு ஹோட்டல்களில் இருக்குது, உணவகங்களில் இருக்குது. அது என்ன, ஹோட்டலில் காசு வாங்கிக்கிட்டு இட்லி கொடுக்குறவன் அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, நீங்கள் இந்தியாவினுடைய ஒவ்வொரு ஊருக்கும் போங்க, எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, பெரிய ஊராக இருந்தாலும் சரி, சின்ன ஊராக இருந்தாலும் சரி, அந்த ஊரில் மொத்தம் ஹோட்டல் எத்தனை இருக்குது, அந்த எண்ணிக்கையில் அசைவ ஹோட்டல் எத்தனை, சைவ ஹோட்டல் எத்தனை கணக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மை புலப்படும். எல்லா ஊர்லேயுமே அசைவ உணவு விற்கக்கூடிய ஹோட்டல்கள் குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறது. சைவ உணவு ஹோட்டல் தான் அதிகமாக இருக்குது. இது பற்றி நானே வந்து ஒரு சைவ உணவு ஹோட்டல் முதலாளியை பேட்டி கண்டேன். ஐயா, நீங்கள் அசைவம் சாப்பிட்றவர் தானே, நீங்கள் அசைவ ஹோட்டல் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா பிஸ்னஸ் நடக்குமே அப்படின்னு. எல்லோரும் அப்படி தாங்க நினைக்கிறாங்க, ஆனால் உண்மை அப்படி இல்லை. இந்திய நாட்டில் எப்படி ஒரு மனப்பான்மை இருக்குன்னா, அசைவம் சாப்பிட்றவன் கூட வாரம் ஒரு நாள் தான் சார் சாப்பிட்றான். அதுவும் குறைவாக ஒரு ஐம்பது கிராம் மட்டன் எடுத்துக்கிறான், நூறு கிராம் மட்டன் எடுத்துக்கிறான், அவ்வளோதான். இந்த அரை கிலோ ஒரு கிலோ கா ஆடு அரை ஆடு திங்கிறதெல்லாம் நூற்றில் ஒன்று இருக்கும் எங்கேயாவது. சாதாரணமாக வெளியே கிளம்புனவன் பசி எடுக்கிற போது அவன் பளிச்சுன்னு இட்லியை தான் நினைக்கிறான். இட்லி, பொங்கல், வடை, சைவ சாப்பாடு இதுதான் நினைக்கிறான். அசைவ உணவுன்னா காஸ்ட்லி ஒன்று. அடுத்து அது ஏதோ தெரியல, மக்களுக்கு அசைவங்கிறது அரிதாக தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது சார். நான் ஆரம்பத்தில் ஒரு சாக்கனா கடை வச்சுருந்தேன், அது எனக்கு அவ்வளோ நல்லா ஓடலை. இந்த சைவ உணவு ஹோட்டல் ஆரம்பித்த பிறகு நல்ல ஓட்டம், ரெண்டு வீடு வாங்கிட்டேன்.
அதுக்காக இங்கே வர்றவன்லாம் சைவ உணவு சாப்பிட்றவன்னு சொல்ல முடியாது. அசைவ உணவு சாப்பிட்றவன் நிறைய பேர் வர்றான். அவங்க கூட சைவ உணவை தான் விரும்பி சாப்பிட்றாங்க என்று சொன்னார். அப்போ இதனுடைய காரணம் என்ன என்றால், சிந்தித்து பார்க்கிற போது இந்த நாட்டில் சில தாடி வளர்த்தவங்க இருந்தாங்க. யாருன்னு கேட்குறீங்களா? முனிவர்கள், ரிஷிகள். இந்த ரிஷிகள் இருக்காங்களே, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க சார். எதெடுத்தாலும் நுண்மையாக பார்ப்பாங்க. சீயிங் பியாண்ட் the boundary, அது என்ன இது என்னன்னு பார்ப்பாங்க. அப்படி அவங்க பார்த்தபோது விலங்குகளை பார்த்தார்கள். விலங்குகளில் சைவ உணவு உண்ணக்கூடிய விலங்குகள், அசைவ உணவு உண்ணக்கூடிய விலங்குகள்னு ரெண்டு பிரிவு இருக்குது. அதை கவனித்தாங்க. அதில் என்ன கவனித்தாங்க? சைவ உணவு உண்ணக்கூடிய விலங்குகள், மாடு, மான், யானை, முயல், ஒட்டச்சிவிங்கி, ஒட்டகம், இதெல்லாம் அமைதி விரும்பிகளாக இருக்கின்றன. அவைகளுக்கும் கோபம் வருது, சண்டை போடுறாங்க. தேவை ஏற்பட்டால் தான் சண்டைக்கு போகிறாங்க. ஆனால் இந்த அசைவ உணவு உண்ணக்கூடிய சிங்கம், புலி, ஓநாய், நாய் இதெல்லாம் வந்து சும்மாவே ஒரு ரௌத்ரமாக இருக்குதுங்க. தன் எல்லைக்குள்ளே ஒரு விலங்கு வந்துடக்கூடாது, உடனே உருங்கும், கோபம் அதிகமாக வருது. தேவையில்லாமல் உயிர்கொலை பண்ணக்கூடிய குணம் கூட அவைகளுக்கு இருக்குது. வயிறு ரொம்ப சாப்பிட்ருப்பாங்க, ஆனால் ஒரு விலங்கு அடித்து போட்டு பேசாமல் போயிடும். மறுநாள் பசிக்கிற போது வந்து அதை எடுத்து சாப்பிடும். இந்த மாதிரி குணமெல்லாம் அதில் பார்க்குறோம். அப்போது இந்த ஒரு ஆப்சர்வேஷனை அவங்க யோக தியானத்திலே அவர்கள் கண்டறிந்த சில விஷயங்களோடு ஒத்து நோக்கினார்கள். வேதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இறைச்சி உணவானது கோபத்தை, காமத்தை, வெறி தூண்டுகிறது. தாவர உணவு அவ்வளவு தூரம் தூண்டுவதில்லை என்பதை கண்டுபிடித்தார்கள். அப்போது அவங்க என்ன பண்ணாங்க, மற்றவங்களாம் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு போயிடுவான். இந்த ரிஷிகள் சாப்பாட்டுடைய விளைவை பார்த்தாங்க. சும்மா சாப்பிட்டுட்டு போகிறவங்க இல்லை அவங்க. இதை சாப்பிட்டா என்ன ஆகுது, அதை சாப்பிட்டா என்ன ஆகுது, ப்ராக்டிக்கல் வெரிஃபிகேஷன். ஒரு உண்மை துணுக்கு என்னென்னா, பரங்கிப்பேட்டையில் ஒரு ராஜு வைத்தியர்னு ஒரு வைத்தியர் இருந்தார். ரொம்ப அமானுஷமான திறமை உள்ளவர்.
என் மனைவிக்கு பிபியை வந்து இருபத்தி ரெண்டு நாளில் குணப்படுத்தினார். அதுக்கப்புறம் அவளுக்கு வரவே இல்லை. அல்லோபதியில் அப்படி இல்லை, அட்டாட்டையாக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கணும் சாகிற வரைக்கும். அப்படிப்பட்ட ஆள். அவர்கிட்ட ஒரு நாள், ஐயா இந்த பாம் ஆயில்னு ஒன்று புதுசாக வந்திருக்கு, ரேஷனில் கொடுக்குறாங்க, அது நல்லதா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுங்க தம்பி, அப்புறம் வந்து கேளுங்க அப்படின்ட்டு. ரெண்டு நாள் கழித்து போனால், தம்பி நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக பாம் ஆயிலில் அப்பளம் பொரித்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு என் உடம்பு என்ன ரியாக்ஷன் காட்டுதுன்னு மறுநாள் பார்த்தேன். அப்போது பித்தம் தூக்குது, பாம் ஆயில் பித்தம், அது சாப்பிடாதீங்க அப்படின்னார். அப்போ தன் உடலை ஒரு சோதனை க களமாக்கி ஒரு உணவை சாப்பிட்டு பார்த்து இதுக்கு என்ன ரியாக்ஷன் என்று கண்டுபிடிக்கக்கூடியது இந்த நாட்டு மகான்களுடைய பழக்கமாக இருந்தது. ரிஷிகள் அப்படிப்பட்டவர்கள் தான். அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க? மனிதனுக்கு எதிரி எங்கேயோ இருந்து வர்றது இல்லைடா, அவன் வீட்டு அடுப்படியில் தான்டா உக்காந்துருக்கு எதிரி. அவன் என்ன சாப்பிட்றாங்கிறத பொறுத்து தான் அவனுடைய குணம் நிர்ணயிக்கப்படுகிறது. அவன் பாவம் செய்யும் பாவியாக மாறுவதும் புண்ணியம் செய்யும் சாத்மீகவாதியாக மாறுவதும் அவன் அடுப்படியில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. அவன் என்ன சாப்பாடு சாப்பிட்றான் அதை உறுதியாக கண்டு அறுதியிட்டார்கள். அப்போ எழுதி வச்சாங்க, இறைச்சி உணவு ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தூண்டுகிறது. இதை சாப்பிட அனுமதிக்கப்பட்ட சத்திரியர்கள், அரச பரம்பரையினர் கூட அளவாக சாப்பிட வேண்டும், மற்றவர்கள் அதை தவிர்க்க வேண்டும் என்று எழுதி வைத்தார்கள். ரிஷிகள் சொன்னால் அப்புறம் மறுபேச்சு இல்லைங்க நமக்கு. அதான் நமக்கு பழக்கம். அவங்க பேச்சை கேட்டதுனால தான் நாம் இன்றைக்கும் குருவாக இருக்கிறோம் உலகத்தில். சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அன்று முதல் இன்று வரை சைவ உணவுக்குத்தான் இந்தியாவில் கிராக்கி. அசைவ உணவு சாப்பிட்றவங்க கூட வருடத்தின் சில மாதங்களை தொடமாட்டான். புரட்டாசி மாதம்பான், இது மார்கழி மாதம்பான், ஏகாதசிம்பான், இன்றைக்கி கோயிலுக்கு போகிற நாளும்பான். இதை வெளிநாட்டுக்காரங்க கேட்டுட்டு, என்னையா கேலண்டரில் இருக்கிற மாதத்துக்கும் மட்டன் ஈட்டிங்க்கும் என்னையா சம்மந்தம் இருக்குன்னு கிறுக்கு மாதிரி இருக்கானுங்க பயல்க அப்படின்னு கேலி பண்ணுறாங்க. ஆனால் இந்த உணவு பழக்கத்தினாலே இந்தியர்கள் சாத்மீகமாக இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பங்களிலே ஒற்றுமை இருக்கிறது. குடும்பங்கள் உடைவதற்கு காலமாகிறது, உடைந்தாலும் சேர்ந்து விடுகிறது. விவாகரத்துக்கள் குறைவாக இருக்கிறது. கடந்த ஐம்பது வருஷமாக தான் மேல்நாட்டு தாக்கத்தினால அதுவும் போய்கிட்டு இருக்கு. இங்கே பாசம் நீடிக்கிறது, உறவுகள் ஆயுளுள்ளதாக இருக்கிறது, கோபங்கள் கட்டுக்குள்ளே இருக்கின்றன, கொலை மிகவும் மிதப்படுத்தப்படுகிறது. இதெல்லாம் அந்த ரிஷிகள் செய்த நன்மை. நீங்கள் உலகத்தில் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா வெஜிடேரியன் டயட்டுக்கு, அதாவது சைவ உணவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் உலகின் எந்த நாட்டிலும் இல்லை. இதை நான் சவால் விட்டு சொல்ல முடியும். போய் பாருங்கள், கேட்டு பாருங்கள். மேல்நாட்டில் வேகனிசம்னு ஒன்று ஆரம்பித்தான், அது ரொம்ப அல்பமாக தான் வெற்றி பெறுது. நான் பாரிஸ் போயிருந்தபோது சைவ உணவு வேணுமேனு கேட்டப்போ இங்கே நம்ம ராஜகோபால் அண்ணாச்சி அங்கே சரவணபவன் ஆரம்பிச்சிருக்காரு, அங்கே தான் போங்கன்ட்டாங்க. போனால் நான் ஒருத்தன் தான் இந்தியன், பாக்கி எல்லோரும் வெள்ளைக்காரன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் மசாலா தோசையும் இட்லியும். கேட்டால் நாங்கள் we are vegans அப்படிங்கிறான், எங்களுக்கு சைவ உணவு தான் பிடிக்குது. ஆனால் ஒவ்வொரு நாட்டிலும் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கக்கூடியது மற்ற நாடுகளிலே இறைச்சி உணவு தான். நம்ம நாட்டில் அசைவம் சாப்பிடுகிறவர்களும் அளவாக சாப்பிடுகிறார்கள். வெஜிடேரியன்ஸ் நிறைய பேர் காட்டலாம். இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சைவ உணவு பிரியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஜப்பானுக்கு போனபோது ஷூட்டிங்க்கு ஏவிஎம் சரவணன் ரொம்ப கஷ்டப்பட்டார், அவருக்கு வெஜிடேரியன் டயட் கிடைக்காம. நான் படிச்சிருக்கேன். அப்போது இதனுடைய தாக்கம் சமுதாய வாழ்விலே பார்க்கப்படுகிறது, மனிதனுடைய குணத்திலே பார்க்கப்படுகிறது. இவர்கள் அதிக ஆன்மீகவாதிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் முகத்திலே ஒரு மலர்ச்சியை பார்க்கலாம், தெளிச்சியை பார்க்கலாம். நீங்கள் வந்து சைனாக்காரனை பாருங்கள், ஜப்பான்காரனை பாருங்கள், அவங்க முகமெல்லாம் எப்படி இருக்குது? எல்லாம் அதைச்சி போய் கண்ணெல்லாம் உள்ளே ஒடுங்கி இந்த மேற்புருவமெல்லாம் பெருசாகி மீசை இல்லாமல் மஞ்சள் மஞ்சேர்னு ஒரு அது மங்கோலியன் ஃபேஸ்னாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. மனிதன் குரங்குலன்னா வந்தானோ அப்படிங்கிற மாதிரி. காரணம் என்னய்யா, அவன் என்ன சாப்பிட்றான்? செவத்தில் பல்லியை பார்த்தா விட மாட்டான், எலியை பார்த்தா விட மாட்டான். எலி, தவளை, பாம்பு எல்லாத்தையும் பிடி தின்னு.
அது என்ன ஆகுது? அங்கே சொசைட்டியை ரொம்ப டர்புலன்ட் சொசைட்டி ஆகிடுது. அப்போது அவர்களுக்கு மன அடக்கம் அதிகமாக இருக்கிறது. ஆன்மீகம் என்பது இந்தியாவில் இருக்கிற அளவு அங்கு தழைய முடியவில்லை. இன்றைக்கும் இந்தியாவை தான் அவங்க சொர்க்கமாக நினைக்கிறாங்க. அடுத்த ஜென்மத்திலாவது நாங்கள் இந்தியாவில் வந்து பிறக்க வேண்டும் என்பது அவர்களுடைய லட்சியமாக இருக்கிறது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த சைவ உணவானது ஒரு ஆன்மீக ஒளியை தருகிறது. விவேகானந்தர் வந்து அமெரிக்காவுக்கு போய் சிக்காகோவில் பேசினார் இல்லையா? அப்போ ஒரு வெள்ளைக்காரன் பத்திரிகையில் எழுதுகிறான், this man from India, he was just nearly five feet and half. ஒரு அஞ்சரை அடி தான் உயரம் இருக்கும் அந்த ஆள். ஆனால் ஏனோ தெரியல, அந்த ஆள் பார்த்தா ஏழு அடி உயரம் மாதிரி தெரிந்தது. அந்த டர்பனா இல்லையே, அந்த டர்பனை கழிச்சிட்டு பார்த்தா கூட ரொம்ப ஜைகாண்டிக் ஃபிகராக தெரியுதே அவரை பார்த்தா என்று எழுதுகிறான். அதன் காரணம் அவனுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இங்கே இந்தியர்களை கேட்டிருந்தால் அவர்கள் சொல்லியிருப்பார்கள், அது அவருடைய ஸ்பிரிச்சுவல் கேரிஸ்மா, ஒரு தேஜஸ், ஒரு மனிதனுடைய உயரத்தை அதிகப்படுத்தி காட்டுகிறது. அந்த அறிவு நிதானம் இழக்காமல் இருக்கும்படி பண்ணுகிறது. ஆன்மீகம் வளர சைவ உணவு உதவுகிறது. அசைவ உணவு உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்காது, ஆக்ரோஷம் வரும், ஆத்திரம் வரும், காமம் வரும், கோபம் வரும். மனசை அடக்கிறதுக்கு அடிப்படை காரணம் உணவு. அதை இந்திய நாட்டு ரிஷிகள் கண்டறிந்து மற்றவர்களுக்கும் சொன்னார்கள். ஒரு அறிவு கூர்மையும் மனித சமுதாயத்திலே ஆன்மீகத்துக்கு மற்றவர்கள் அடங்கி போகக்கூடிய விஷயத்தை காட்டி இவனுக்கு ஒரு பர்சனாலிட்டியும் கொடுக்குறது. ஜப்பானுக்கு போயிருந்தார் விவேகானந்தர். அங்கே வந்து புத்தருடைய கோயிலுக்கு போயிருந்தார். அப்போ அந்த கோவிலை காவல் காப்பதற்கென்று சில வாயில் காப்போர் அவங்க கையில் கத்தி வச்சுருப்பாங்க. ஏன்னா புத்த விக்கிரகம் தங்கத்தினால் ஆனது, திருடிடுவாங்கன்ட்டு. அவங்க வெளியே போயிருந்தாங்க. அப்போ இவர் உள்ளே போயிருந்தார். ஒரு இந்தியரை கூட்டிகிட்டு, ஜப்பானில் வாழக்கூடிய ஒரு இந்தியரை கூட்டிகிட்டு போயிருக்கார். திடீர்னு வெளியே போன வாயில் காப்போர் உள்ளே வந்துட்டாங்க. வந்த உடனே டேய் திருடர்கள் வந்து விட்டார்கள் அப்படின்னு வேகமாக வந்து வெட்ட வந்தாங்க. அந்த இந்தியன் தப்பிச்சு ஓடுறதுலேயே இருக்கான், ஏன்னா வெட்டிடுவான் அப்படின்ட்டு. அப்போ விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா? அவன் கையை பிடிச்சிக்கிட்டே இருந்தா, நீ ஓடு, நான் வேணாங்கலை, ஆனால் ஜப்பான் மொழியில் சன்னியாசிங்கிறதுக்கு என்ன வார்த்தை அதை எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போ அப்படின்னு. அவன் அந்த வார்த்தையை சொல்லிட்டு ஓடிட்டான். இவர் அந்த வார்த்தையை சத்தம் போட்டு சொன்னார் அந்த வாயில் காப்பவர்களை பார்த்து, நான் வந்து ஒரு சன்னியாசி அப்படின்ட்டு. உடனே அவர்கள் கத்திகளை கீழே போட்டார்கள். அவரை தரையிலே விழுந்து வணங்கினார்கள். எங்களுக்கு ஒரு மந்திரம் எழுதி கொடுங்க அப்படின்னு ஒரு பேப்பர் கொடுத்தாங்க. அவர் எல்லாத்துலேயும் ஓம் ஓம் ஓம்னு எழுதி கொடுத்தார். ஜெபம் பண்ணுங்கடா அப்படின்ட்டு.
அப்போ சன்னியாசி என்ற ஒரு மந்திர சொல் அந்த நாட்டில் அவ்வளவு தூரம் ஒரு ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய காரணம் என்ன? சன்னியாசி என்பவன் உணவு கட்டுப்பாடு உள்ளவன், அவன் கடவுளுக்கு அருகாமையில் இருப்பான் என்று அவர்கள் மதமே அவர்களுக்கு சொல்லுகிறது. எனவே அவர்களை வணங்க வேண்டும் என்ற அறிவு அவர்களுக்கு இருக்கிறது. மனிதன் புனிதனாவதற்கு உணவு தூய்மை முக்கியம். சைவ உணவுல கூட இந்த நாட்டு ரிஷிகள் என்ன சொன்னாங்க, எல்லாத்தையும் சாப்பிட முடியாதியா, வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து அறிவை மழுங்கடிக்கும், அதை தள்ளிடுங்க. சாத்விக குணம் அதிகமாகணும்னா அது வேண்டாம். மேல்நாட்டு காய்கறிகள்லாம் ரஜோகுணமானது, நம்ம நாட்டு காய்கறியே சில தான் ஏற்றுக்கலாம். அசைவ உணவு சாப்பிட்றவங்கள பார்த்து அவங்க என்ன சொன்னாங்க, நீங்களும் எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது. அதில் கூட அவங்க பாகுபாடு படுத்தினாங்க. இந்த தாடிக்காரர்களுடைய உத்தரவுக்கு இந்த நாடு கீழ்ப்படிந்ததனாலே அன்றும் இன்றும் இந்திய நாடு உலக அரங்கிலே ஒரு தனித்துவம் வாய்ந்து விளங்குகிறது. அதனாலே அதன் அருமை பெருமையை உணர்ந்து நம்முடைய பெரியோர்கள் வீட்டிலே உணவு பற்றி கட்டுப்பாடுகள் விதிக்கும்போது கோபத்துக்கு இடம் கொடுக்காமல் கொள்கையின் முக்கியத்துவத்தை பார்த்து நாம் அந்த வழியே சென்றோம் என்றால் ஒரு மகானா ஆகாட்டியும் மனிதனாகவாவது வாழலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வாரம் பார்ப்போம். வணக்கம்.